ஹாய் வாங்க, தீபாவளி இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம். தீபாவளி அதுமா ஸ்வீட்டு காரம் எல்லாம் ரெடியா இருக்குது, வாங்க பார்க்கலாம். சுட சுட இட்லி ரெடியா இருக்கு. சுட சுட இட்லி ரெடி ஆயிருச்சு. மட்டன் குழம்பு, வடை, மெதுவடை, மெதுவடை ரெடியா இருக்குதுங்க. மெதுவடை க- சுட்டாச்சு சாமி கும்பிடுறதுக்கு. முறுக்கு பாருங்க, நல்லா கிறிஸ்பியா எப்படி முறுக்கு பாருங்க, பொறு பொறு பொறுன்ட்டு. நிப்போட்டு மெதுவடை, குலோப் ஜாமுன் பாருங்க, சாஃப்டா குலோப் ஜாமுன் அப்படியே சாப்பிட்டுக்கோங்க. நான் சாப்பிட்டுக்கிறேன். அவ்வளவுதான் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல ஸ்பெஷல் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you சொந்தங்களே. சூப்பரா இருந்தது குலோப் ஜாமுன். Thank you, bye bye.